உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள், இன்றைய காலை பொழுது ஒரு மகிழ்ச்சிகரமான பொழுதாக உங்கள் குடும்பத்துக்கு அமையுது. நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு நல்ல செய்தி வந்து உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நிம்மதியை தரப்போகிறது. எல்லா வகையிலும் அனுகூலமான ஒரு நல்ல நாள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது நவம்பர் மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக அமையும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், சந்திர பகவான் 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் பயணம் பண்ணுவார். குருவுடைய சாரத்தில் பயணம் பண்றார். அந்த குரு உங்கள் பாக்கியாதிபதி. ஆகவே இன்னைக்கு என்ன பண்ணணும்னா, ராமபிரானுடைய மந்திரங்களை எழுதணும், ராமபிரானுடைய பெயரை எழுதணும். ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் தான் ராமபிரான் அவதரித்தார். இன்னைக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டே இருக்கணும், 108 முறையாவது எழுதணும். பொதுவாக அப்படி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறோம். டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுதணும், ஒரு நோட்டு போட்டு எழுதணும். அது எழுதிய பிறகு அது சங்கர மடத்தில் கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்து பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வரணும். வாழ்க்கையில் அதற்கு பிறகு வரக்கூடிய உயர்வுகளை கண்கூடா பார்க்கலாம். இது பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வுகளை தரக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நல்ல செய்திகள் வரும், பலருக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்று போற்றி புகழ வேண்டும். நாங்கள் பாருங்க, அந்த மாதிரி நல்ல பேரும் புகழும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. மகிழ்ச்சியான நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சணாமூர்த்தையே நமகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இன்னைக்கு 18 முறை சொல்லணும். சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடை விலகும். பிஸ்னஸ் நல்ல பணியாளர்கள் இன்னைக்கு கிடைப்பாங்க. இன்னைக்கு சரியான ஒர்க்கர்ஸ் கிடைக்கிறதுல ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, நல்ல ஒர்க்கர்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். அதனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நல்ல நாள். மிதுனராசி என்பர்களே, ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. மிதுனராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் சந்திரன் இருக்கார். 2ஆம் இடத்தை பார்த்து இன்னைக்கு போக போறார்.
குரு பகவானும் 2ஆம் இடத்துல இருக்கார். நல்ல தனலாபம் கிடைக்கும், மனசுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ரொம்ப நாளாக சந்தான பிராப்தியை எதிர்பார்த்தவர்களுக்கு சந்தான பிராப்தி கூடி வரும். பண வருமானம் பெருகும். பணம் என்னடா பணம் பணம் அப்படின்னு பழைய காலத்தில் கேட்டாங்க. இப்போ காசு பணம் துட்டு அப்படிங்கிறாங்க. பணம் தான் முக்கியங்கிற ஒரு காலம் இல்லையா? அந்த பண உதவி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும், பண லாபம் கிடைக்கும், செய்தொழிலில் வெற்றி கிடைக்கும். அதுவே உங்களுக்கு எல்லா மகிழ்ச்சியும் இன்னைக்கு தரும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு மிக நல்ல நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. குரு பகவான் ராசியில் உட்கார்ந்துட்டு பலருக்கு உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் தேவைப்படும். நீங்க ஒரு வழி சொல்லுங்க போதும், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்டு நடக்கிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு பலர் உங்களை தேடி வருவாங்க. அப்படிப்பட்ட நாளாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமா ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு. இந்த பிரச்சனை முடியுமா? சொத்து கிடைக்குமா? நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய சொத்து அது கிடைக்கலையே அப்படிங்கிறவங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்து கிடைக்க போகிறது. அதை போல திருமண விஷயம் கைகூட போகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. பலருக்கு இன்னைக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகும், அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கு. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். உள்ளூர் வியாபாரம் மிக லாபகரமாக அமையும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அயல் மாநிலம் அயல் நாடுகளில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. சிம்மராசி என்பர்களே, இது ஒரு நல்ல நாள். எதிர்பார்க்கிற காரியமெல்லாம் அனுகூலமாக முடிய போறதுனால நல்ல நாள். ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். தொட்ட காரியமெல்லாம் துலங்கும்னு பேர். சில பேரை பார்த்தா ரொம்ப ராசியான மனிதர்கள்னு சொல்றோம். இவங்க தொட்டு கொடுத்தா காரியம் ஜெயிச்சிருங்க அப்படின்னு சொல்றோம் பாருங்க. அப்படி ராசியான மனிதராக உங்களை உலகம் இப்பொழுது நினைக்கும். இந்த நாளை பொறுத்தவரை நீங்க கொஞ்சம் பலவீனமா அப்படி ஃபீல் பண்ணுவீங்க, இருந்தாலும் உலகம் உங்களை பாராட்டும். இந்த நாளில் கல்யாணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்க குடும்பத்தில் நடக்கும். சொத்து விஷயங்கள்ல எதிர்பார்த்த நன்மைகள் கூடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. சந்திர பகவான் இன்னைக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த நாளில் 6ஆம் இடத்துல ராகு, 11ல குருங்கிற அமைப்பு இருக்கு. சிலருக்கு மூட்டு வலி தொந்தரவு பொழுது இருக்கலாம். அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாக நல்ல லாபம் இப்போ இருக்கும். காமர்ஸ் படித்தவர்கள், அதே மாதிரி ஆர்கியாலஜி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். கிளரிக்கல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மதிப்பு உயரும். எழுத்தாளர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவார்கள். இது ஒரு நல்ல நாளாக, வெற்றிகரமான நாளாக அமையப்போகிறது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மட்டும் கொஞ்சம் முரண்டு பிடிப்பாங்க. பிஸ்னஸை விட்டு விலகட்டுமா அப்படிலாம் உங்களை கேட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. இருந்தால் கூட எல்லா வகையிலும் லாபம் தரும் நல்ல நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியிலே சுக்கிர பகவான் இருக்கார். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு தான் ஜோதிடத்தில் சொல்கிறோம். இப்போ சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கார். நான் ஆட்சி செய்து வரும் நான்மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அப்படி துளாராசியில சுக்கிர பகவான் இருந்தால் மதுரை மீனாட்சியை வழிபடணும், காஞ்சி காமாட்சியை வழிபடணும். எல்லா காரியங்களும் அருமையாக நடக்கும். செல்வ செழிப்பு பெருகும். உங்களால் உங்கள் பெற்றவர்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். திருமண விஷயம் கைகூடும். வியாபாரத்தில் பெண் தொழில் முனைவோர்கள் நல்ல லாபம் ஈட்டுவீர்கள். விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் இந்த உலகம் பார்த்துக்கிட்டே இருக்கும். சிசிடிவி கேமரா போட்டு பார்க்குற மாதிரி உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும் உலகம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒவ்வொரு செயலிலும் இன்னைக்கு கவனமாக இருக்கணும். சந்திர பகவான் இன்னைக்கு 8ஆம் இடத்துல போயின்னு இருக்கார். இன்றைக்கு மாலை நேரம் வரை அமைதியாக இருக்கணும். காலை நேரம் கவனமாக இருக்கணும். மாலை நேரம் அப்பதான் மகிழ்ச்சியாக இருக்கும். பயணங்களை அவாய்ட் பண்ணணும். சில பேர் இன்னைக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது முறையாக நீங்கள் சீட் பெல்ட் போடணுமா, சீட் பெல்ட் போட்டு போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. உயரதிகாரிகளை பற்றி இன்னைக்கு கிரிட்டிசைஸ் பண்ணி பேச வேண்டாம். தனுசு ராசி என்பர்களே, நல்ல மகிழ்ச்சியான நாளுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல தன லாபம் வரும். அதே நேரத்தில் திடீர் வரவு வரக்கூடிய அமைப்பும் இருக்கு. 8ல குரு இருந்தால் திடீர் வரவு வரும். சில பேருக்கு நிறைய செலவு ஆகிக்கிட்டே போகும். இந்த நாள் மூளை சம்பந்தமான சில பிரச்சனை, சிலருக்கு தலையில் அடிபடுறது, மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சுட்டி காட்டுறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்போம். சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தால் கூட வீட்டு பாத்ரூமில் நடக்கும்போது கூட ஈரப்பதம் இல்லாமல் பாத்ரூம் இருக்கான்னு பார்க்கணும், பார்த்து நடந்துக்கிடணும். அது ரொம்ப முக்கியம். பிள்ளைகள் வளர்ப்பில் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு நாள். பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கும், எதிர்பார்க்கிற லாபம் கிடைக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சங்கீதம் பயிலக்கூடியவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அற்புதமான நாள். மகர ராசி என்பர்களே, அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில்கிறார் வள்ளுவர். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படு, எதுக்கு பயப்படக்கூடாதோ அதுக்கு பயப்படக்கூடாதுன்னு. இந்த நாள் அப்படி உங்களுக்கு மிக தைரியமாக நடந்துக்கிடுவீங்க. எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும், நல்ல பிசினஸ் பார்ட்னர் கிடைப்பாங்க. எல்லாத்துலேயும் நல்லங்கிற அடைமொழியை பயன்படுத்துறேன், புரிஞ்சுக்கோங்க, இது மிக நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். குருவுடைய சாரத்தில் சந்திரன் போய்கிட்டு இருக்கார். இந்த நாளில் புதிய வேலை வாய்ப்பு யங்ஸ்டர்ஸுக்கு கிடைக்கும்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அளவுக்கு மீறி சாப்பிட்டுக்கிறதுனால வயிற்றுல கொழுப்பு சேர்ந்து ஃபேட்டி லிவர் மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனாலும் இந்த நாளில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்க மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கு. பாதகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால கண் திருஷ்டி படுவதற்கும் கண்களில் பாதிப்பு வருவதற்கும் இன்னைக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும். மீனராசி என்பர்களே, வேலை பார்க்குற இடத்துல ஒரு நெருக்கடியாகவே இருக்குங்க. இந்த வேலை நிரந்தரமாக இருக்குமான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு கவலையில் இருக்கீங்க. புதிய வேலைக்கு முயற்சி பண்ணினா வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் சொந்த ஊரில் சொத்து வாங்க முடியும். படிக்கிற மாணவர்கள் 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு நெருக்கடி இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நல்ல முறையில் நீங்கள் படித்து வருவீங்க. ஆசிரியர்களின் துணை கிடைக்கும். சொத்து வாங்குற யோகம் நல்லா இருக்கும். இது ஒரு நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?